திருமதி சே. தங்கஜோதி, இயற்கை நார்ப்பொருள் கைவினைஞர்.
சிறந்த கைவினை கலைஞர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகிறார். வாழும் கைவினை பொக்கிஷம் என்ற விருதை வழங்கி வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சிறந்த பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் விருதுகளை வழங்கியிருக்கிறார். அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட எட்டு சிறந்த கைவினை கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் தன்னுடைய பொற்கரங்களால் அவர்களுக்கு அந்த விருதை வழங்கி வரக்கூடிய காட்சிகளை திரையில் பார்க்கிறோம். தலைமைச் செயலாளர் உட்பட பலர் இருக்கிறார்கள். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கண்ணன் இணைப்பில் இருக்கீங்க. கூடுதல் தகவல்களை சொல்லுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு கைத்தறி தொழில் வளர்ச்சி கழகத்தின் கழகத்தின் சார்பில் சிறப்பாக செயல்பட்ட சிறந்த கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளை வழங்கி வருகிறார். இந்த விருதானது மிக முக்கிய விருதாக வாய்க்கப்படுகிறது. குறிப்பாக கூற வேண்டும் என்றால் கைவினை தொழிலுக்காக தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட அறுபத்தைந்துக்கு மேற்பட்ட எட்டு சிறந்த கைவினை கலைஞர்களுக்கு வாழும் கைவினை பொக்கிஷம் விருதுகளையும் கைத்தறி தொழிலின் பங்களிப்பு மற்றும் அபிவிருத்தி படைப்புகள் ஆகியவற்றில் சிறந்த பத்து கலைஞர்களுக்கு பத்து கலைஞர்கள் பத்து கைவினை கலைஞர்களுக்கு பூம்புகார் மாநில விருதுகளையும் தமிழ்நாடு அரசானது வழங்கி வருகிறது. அதன்படி இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விருதுகளை தற்போது தலைமைச் செயலகத்திலிருந்து அந்த அந்த விருது பெற்ற விருதாளருக்கு வழங்கி வருகிறார். அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட அறுபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட எட்டு சிறந்த கைவினை கலைஞர்கள் இவர்கள் அனைவரும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக கைவினை தொழிலில் ஈடுபட்டு தங்களது வாழ்க்கையை கைவினை தொழிலுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அவ்வாறு அர்ப்பணித்துக் கொண்டவர்களை பாராட்டும் விதமாக தான் தமிழ்நாடு அரசாங்கம் தற்போது இந்த விருதை உருவாக்கி உள்ளது. இந்த விருதை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தலைமைச் செயலகத்தில் இருந்து அந்த விருதாளர்களுக்கு வழங்கி வருகிறார்.
கைவினை கலைஞர்களுக்கு வாழும் கைவினை பொக்கிஷம் மற்றும் பூம்புகார் விருதுகளை முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். விவரங்களை தந்தமைக்காக நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.